மதுரை மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் கருப்பு உடை அணிந்து போராட்டம். மேயர் பதவி விலகக் கோரி அதிமுகவினர் கோஷம். முதலில் உங்கள் அமைச்சர் வீட்டில் 200 கோடி கொள்ளைக்கு பதில் சொல்லுங்கள் என்ற மேயர் விமர்சனத்தால் அமளியில் முடிந்த மாநகராட்சி கூட்டம் அதிமுக கவுன்சிலர்கள் கூண்டோடு வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு. மதுரை மாநகராட்சி 41வது மாமன்ற உறுப்பினர் கூட்டம் மேயர் இந்திராணி பொன்வசந்த் தலைமையில் நடைபெற்றது. மதுரை மாநகராட்சியில் ரூபாய் 150 கோடி வரி முறைகேடு விவகாரத்தை எதிர்த்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் நடைபெற்ற 41வது மாமன்ற கூட்டத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சோலைராஜா, கவுன்சிலர்கள் மாயத்தேவன், ஜெயக்குமார் உள்ளிட்ட அதிமுக கவுன்சிலர்கள் கருப்பு உடையில் வருகை தந்து அமளியில் ஈடுபட்டனர். மேயர் பதவியிலிருந்து உடனடியாக விலக வேண்டுமென கோஷம் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து ஆத்திரம் அடைந்த மேயர் இந்திராணி, இந்த ஊழல் விவகாரம் 2017ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சி காலத்தில்தான் ஆரம்பமானது. இப்போது இந்த விவகாரம் உயர்நீதிமன்ற விசாரணையில் உள்ளது. எனவே இதுபற்றி விவாதிக்க இயலாது என திட்டவட்டமாக அறிவித்தார். மேலும் அதிமுக கவுன்சிலர்கள் தொடர்ந்து கடும் அமளியில் ஈடுபட்ட நிலையில் முதலில் உங்கள் அமைச்சர் வீட்டில் நடந்த 200 கோடி கொள்ளைக்கு பதிலளியுங்கள் என மேயர் நேரடியாக விமர்சனத்தையும் முன்வைத்தார். இதனையடுத்து அமளி மோசமாக மாறியதால் போலீசாரை அழைத்த மேயர் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை மாமன்ற கூட்டரங்கிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையை மேற்கொண்டார். வெளியே வந்த அதிமுக கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக கோஷமிட்டதால் மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
காப்பாற்று, காப்பாற்று. மதுரை மாநகராட்சி ஊழலில் மூழ்குதே, மூழ்குதே. மூழ்குதே, மூழ்குதே, மூழ்குதே. மதுரை மாநகராட்சி ஊழலில் மூழ்குதே, மூழ்குதே. காப்பாற்று, காப்பாற்று. மதுரை மாநகராட்சியை காப்பாற்று, காப்பாற்று. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ராஜினாமா செய்த தலைவர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு. ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு. அனுப்பாதே, அனுப்பாதே. அனுப்பாதே, அனுப்பாதே. மாநகராட்சி நிரந்தர ஊழியர்களை அவர்லாண்டிற்கு வேலைக்கு அனுப்பாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. அவர்லாண்டிற்கு செலுத்திய பணத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.